விளையாட வந்தவர்களா நாம் தொழுவை பாழாக்க வந்தவர்களா நாம் அவ்வாவுடைய கட்டளைகளை நாசமாக்க வந்தவர்களா நாம் நாம் மறுமைக்கு சொந்தக்காரர்கள் நாம் நாம் கபிற்கு சொந்தக்காரர்கள் நாம் நாம் ஆகலத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம் உலகத்தில் பயந்து பயந்து வாழ வேண்டியவர்கள் நாம் உலகத்தில் பயந்து பயந்து வாழ வேண்டியவர்கள் நாம் வாலிபர்களே வாலிபர்களே விளையாட வந்தவர்கள் அல்ல நீங்கள் வந்தவர்கள் அல்ல ஸ்மார்ட் போனில் வாழ வந்தவர்கள் அல்ல அல்ல பெண்களோடு வந்தவர்கள் இன்று மொபைல் என்ற ஒன்றை மாத்திரம் வைத்து முழு சமூகத்தை நாசமாக்கி விட்டான் முன்னைய காலத்தில் மூத்தவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன் முன்னைய காலத்தில் ஒரு படம் பார்ப்பதாக இருந்தால் ஒரு படம் பார்ப்பதாக இருந்தால் நாற்பது கிலோமீட்டர் போவார்களாம் ஒரு படம் பார்ப்பதற்கு தியேட்டர் தான் டிவி கிடையாது போன்கள் கிடையாது சகோதரர்களே ஆனால் இந்த காலம் அப்படியா இந்த காலம் அப்படியா பள்ளி வாசலிலும் பாவம் செய்யலாம் எவ்வளவு பயங்கரமான ஒரு சித்னாவுடைய காலம் இது எவ்வளவு மோசமானது செல்லம் இந்த இஸ்லாத்தை வளர்த்தது முழுந்து செல்லம் செல்லம் இந்த கனிவாவை உயர்த்தியது மாலிபர்களை வைத்துத்தானே மாலிபர்களை வைத்துத்தானே அந்த காலத்து வாழிபர்கள் அல்லாவை பயந்தார்கள் அந்த காலத்து வாணிபர்கள் மறுமை நாலை பயந்தார்கள் அந்த காலத்து வாணிபர்கள் நரகத்தை பழந்தார்கள் சகோதரர்களே திடீர் என்று அழிவு வந்துவிட்டால் விட்டால் திடீர் என்று மவுத்து வந்து நம்மால் என்ன செய்ய முடியும் சிந்தித்து பாருங்கள் நம்முடைய குடும்பத்தில் எத்தனை பேர் அல்லாவுக்கு மாற்றம் செய்கிறார்கள் நீங்கள் கண்டதில்லை ஆனால் கிழக்கு மாகாணம் தென் மாகாணம் வட மாகாணத்தில் இருப்பவர்கள் சந்தித்த மிகப்பெரிய அழிவுதான் சுனாமி சுனாமி நேற்றோடு இருபத்தி ஆறாம் தேதி ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் திகதி யாரும் எதிர்பார்க்காத பிரம்மாண்டமான ஒரு பேரழிவு சுனாமி பேரழிவு சகோதரர்களே என்ன நடந்தது என்ன நடந்தது யார் நினைத்தார் நாங்கள் மௌத்தாகுவோம் என்று யார் நினைத்தார் கடல் வரும் என்று கடல் வருகிறது என்றால் யாராவது நம்புவானா கடல் அவ்வாஹுடைய படை கடல் அல்லாஹுடைய படை வானம் அல்லாஹுடைய படை மலை அல்லாஹுடைய படை பூமி அல்லாஹுடைய படை அல்லாஹ் ஒரு ஓடர் போட்டு விட்டால் சகோதரர்களே நம்மை விழுங்கி விடும் அது அல்லா ஒரு ஓடர் போட்டு விட்டால் நம்மை அழித்து விடும் அது சுனாமியில் மரணித்த நல்லவர்கள் சுகதாக்களாக மாறினார்கள் சுகதாக்களாக மாறினார்கள் சல்லாஹு அலைகி வல்லம் அவர்களுடைய மௌத்துக்கு பின்னால் உமர் ரதி அல்லாஹுடைய காலம் உமர் ரதி அல்லாவுடைய காலம் ஈரானை பிடிப்பதற்காக ஈரானை கைப்பற்றுவதற்காக பாரசீக பேரரசு இந்த காலத்து அமெரிக்காவை போலதான் அந்த காலத்து ஈரான் அந்த காலத்து ஈரான் சகோதரர்களே அந்த ஈரானை கைப்பற்றுவதற்காக உமர் ரதி அல்லாஹு அபு மூசா அல் அஷாரி ரதி அல்லாஹுடைய தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைத்தார் இப்பொழுதும் இருக்கிற ஈரானி பிரம்மாண்டமான ஒரு கோட்டைதான் துஷ்தர் கோட்டை என்பது அந்த துஷ்தர் கோட்டைக்குள் ஈரானிய மக்கள் நுழைந்து கொண்டு கதவை பூட்டி விட்டார்கள் யாராலும் உள்ளே நுழைய முடியாது அந்த கோட்டைக்குள் யாராலும் நுழைய முடியாது அபு மூசா லஷ் அரி ரதியம் வாஹோஹு கவலையோடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்ன செய்வது என்ன செய்யலாம் எப்படி நுழையலாம் எப்படி கைப்பற்றலாம் சகோதரர்களே கோட்டைக்கு உள்ளே இருந்து ஒரு கடிதம் வெளியே வருகிறது என்ன கடிதம் நீங்கள் நல்லவர்கள் வாக்குக்கு மாறு செய்யாதவர்கள் நீங்கள் என்னை காட்டி கொடுக்க மாட்டீர்கள் என்பதாக எனக்கு வாக்கு தந்தால் கோட்டைக்குள் வரும் வழியை நான் காட்டி தர தயார் அபு மூசா ரதி அல்லாஹு பதில் கடிதம் எழுதினார் நாங்கள் உயிர் போனாலும் உன்னை காட்டி கொடுக்க மாட்டோம் ஒரு மனிதன் கோட்டைக்குள் வெளியே வந்தான் எதால் வந்தான் என்று தெரியாது வந்து சொன்னான் அபு மூசாவிடம் அபு மூசா ரவி அல்லாஹுவன் இந்த கோட்டைக்குள் நுழைவதற்கு வழியே இல்லை ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது அது சுரங்க வழி சாதாரண சுரங்கம் அல்ல சாதாரண சுரங்கம் அல்ல அந்த சுரங்கத்தில் படு பயங்கரமான பாதாள குழிகள் இருக்கிறது அந்த பாதாள குழிகளுக்குள் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது நீச்சல் தெரிந்தவர்களால் மாத்திரம்தான் அபு மூசா அதை கடக்கலாம் ஆகையால் நீச்சல் தெரிந்த தோழர்களை உங்களுடைய தோழர்களை என்னோடு அனுப்பி வையுங்கள்

என்னை அனுப்புங்கள் சேர்த்து நீச்சல் தெரிந்த முன்னூறு சகாபாக்களை அந்த சுரங்கப்பாதைக்குள் அனுப்பி வைத்தார் சகோதரர்களே நீண்ட நேரம் பல மணித்தியாலங்கள் ஒரு நாள் கணக்கில் கஷ்டப்பட்டு நீந்தி நீந்தி கடந்தார்கள் முன்னூறு பேரும் சகோதரர்களே கோட்டைக்குள் வந்து சேர்ந்து விட்டார்கள் பின்னால் திரும்பி பார்த்தால் எண்பது பேர் தான் இருக்கிறார்கள் இருநூத்தி இருபது பேர் ஷகீதாகி விட்டார்கள் இவர்கள் யார் இவர்கள் எல்லாம் சுகராக்கள் அம்மாவுக்காக கொடுத்த தியாகிகள் இவர்கள் அவ்வாக்கத்தை பார்வா பிறக்காரு அல்லா மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக உயிரை தியாகம் செய்த தியாகிகள் நல்லவர்கள் எக்ஸிடென்ட் பட்டு மௌத்தானாலும் சரி மரத்திலிருந்து விழுந்தாலும் சரி மலையிலிருந்து உருண்டா கடலில் தாண்டு மௌத்தானாலும் சரி சுனாமியில மௌத்தானாலும் சரி நெருப்பில் பத்தி மௌத்தானாலும் சரி நல்லவனா உனக்கு அல்லாஹ் எழுதுவான் உண்ட பேரை ஷஹீதுடைய அந்தஸ்தில் அல்லாஹ் எழுதுவான் ஆனால் நல்லவனா வாழ்ந்திருக்கோன் அதை போலதான் சுனாமியில மௌத்தான நல்லவர்கள் சொர்க்கவாதிகள் சுபதாக்கள் சகோதரர்களே ஆனால் யாரெல்லாம் அந்த சுனாமி அன்று சுபகு தொலாமல் மௌத்தாகினார்களோ மறுபக்கத்தை சொன்னாத்தான் விளங்கும் சுபகு தொலாமல் மௌத்தாகினார்களோ யாரெல்லாம் அந்த சுனாமியில் படம் பார்க்கக்கூடிய விட்டு தூங்கிவிட்டு மௌத்தாகினார்களோ யாரெல்லாம் கட்டிக்கு இருந்த கலன்களை மூலம்